எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். தாதா சாஹேப் பால்கே விருது கேரள நடிகர் மோகன்லாலுக்கு வழங்கப்பட்டது.
ये सम्मान श्री मोहनलाल जी को उनके शानदार योगदान, अद्भुत अभिनय और कला के लिए दिया जा रहा है, जिन्होंने सिनेमा को नया रूप दिया, कई कलाकारों को प्रेरित किया और खुद को एक महान कलाकार के रूप में साबित किया।
Shri Mohanlal being recognized for his monumental contributions, unparalleled versatility, artistry that have profoundly shaped narrative cinema, inspired generations of artists, cemented his legacy as a cultural phenomena and a great master of his craft.
இதில் வாத்தி திரைப்படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளர் விருதினை ஜி வி பிரகாஷ் பெற்றுக் கொண்டார். சிறந்த தமிழ் திரைப்படமாக தேர்வான பார்க்கிங் திரைப்படத்தின் இயக்குநர் ராம்குமார் விருதினை பெற்றுக் கொண்டார்.
ये है सर्वश्रेष्ठ तमिल फिल्म, फिल्म पार्किंग।
மேலும் இந்த திரைப்படத்தில் நடித்த எம் எஸ் பாஸ்கர் சிறந்த துணை நடிகருக்கான விருதினை குடியரசுத் தலைவரிடமிருந்து பெற்றுக் கொண்டார்.
Shri Bhaskar presents a nuanced portrayal of an aging neighbor caught in the clash of ego and urban frustration, bringing emotional gravitas and moral ambiguity that anchors the film's psychological intensity.
சிறந்த நடிகருக்கான விருது ஜவான் படத்திற்காக நடிகர் ஷாருக் கானுக்கும்,
पूछना, क्योंकि मैं भी आप हूं।
Shah Rukh Khan, ladies and gentlemen, globally renowned actor and producer, delivers a powerhouse performance in Jawan, bringing to life a hero who battles not only enemies, but also social boundaries.
सर्वश्रेष्ठ अभिनेता का पुरस्कार ग्रहण करते हुए श्री शाहरुख खान।
டுவெல்த் ஃபெயில் படத்திற்காக நடிகர் விக்ராந்த் மாசிக்குக்கும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், செயலாளர் சஞ்சய் ஜாஜு ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பொதுமக்கள் சுகாதாரத்திற்கான புரட்சி உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் உருவாக்கப்பட்டு ஏழு ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த திட்டம் மக்களுக்கு நிதி பாதுகாப்பையும் மரியாதையையும் உறுதி செய்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரக்கமும் தொழில்நுட்பமும் மனிதகுலத்தை மகத்துவமிக்கதாக மாற்றியிருக்கிறது என்பதற்கு இந்தியா முன்னுதாரணமாக திகழ்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள கட்டுரையை பகிர்ந்துள்ள பிரதமர் narendramodi, மத்திய அரசின் வாக்குறுதியிலிருந்து மக்கள் இயக்கமாக ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மேம்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் ஒவ்வொரு குடிமக்களின் சுகாதாரத்தின் மீது அரசு கொண்டுள்ள தீர்க்கமான ஈடுபாட்டுக்கு சாட்சியாகவே இந்த திட்டம் விளங்குவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையின் கூட்டத்தொடர் அக்டோபர் பதினான்காம் தேதி துவங்கும் என்று பேரவைத் தலைவர் அப்பாவு கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலக பேரவைத் தலைவர் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அப்பாவு, வருகிற அக்டோபர் பதினான்காம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டப்பேரவை கூட்டம் துவங்கும் என்று அறிவித்துள்ளார். மேலும் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக பேரவையில் எட்டு பேருக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறில் கூடுதல் செலவீனங்களுக்கான மானிய கோரிக்கை அளிக்கப்பட்டு பேரவையில் நிறைவேற்றப்படும் என்றும் கூறினார். அக்டோபர் பதினான்காம் தேதி அலுவல் ஆய்வுக்குழு கூட்டப்பட்டு சட்டப்பேரவை கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்படும் என்றார். மக்களை சந்தித்து அவர்களின் தேவைகளை கேட்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய மு க ஸ்டாலின், தற்போது நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் போன்ற முகாம்களில் கலந்து கொண்டு மக்களின் தேவைகள் மற்றும் கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்து அவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தகுதியுள்ள மகளிர் அனைவருக்கும் உரிமைத் தொகை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் சூப்பர் நான்கு சுற்றில் இலங்கைக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. இதனையடுத்து இலங்கை அணி பேட்டிங் செய்து வருகிறது.